இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு ஆண் பிள்ளைக்கு, மகனுக்கு ரொம்ப பயம். எதை கண்டாலும் பயம். ஒரு திரைப்படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இது கண்டாலும் பயம், இது பார்த்தாலும் பயம், இது லிஸ்டே அந்த மாதிரி லிஸ்ட்டு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதை கண்டாலும் பயம். அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, இப்படியே இருந்தால் என்ன ஆகுறது, பிள்ளை வளர்றாங்களா, இது இந்த மாதிரி பயமாக இருந்தால் அவன் எப்படி தான் லைஃப்பில் ஜெயிக்கிறதுன்னு சொல்லி அப்பாவுக்கு வருத்தம் இருக்கும் இல்லையா. அதை அப்பா என்ன பண்ணுறாரு, பையனை கூட்டி, எப்பா இங்கே வா, புத்திமதி சொல்கிறாரு. எப்பா நீ பெரிய பிள்ளை ஆயின்னு இருக்கிற, இப்படி பயந்தா என்ன ஆகுறது, நான் உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன். என்ன சொல்லுங்கப்பா. பக்கத்தில் பெரிய ஒரு காடு, நம்ம வீடு பெரிய காடு இருக்குது. ஆமாம், அங்கே போயிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக உன்னை அங்கே விட்டுருவேன் தனியாக. ஆ தனியாவா? ஆமாம், விட்டுடுவேன். ஒரு நைட்டு ஃபுல்லாக அங்கேயே தைரியமாக உட்காந்துரு, அங்கே உட்காந்துரு, நான் அப்பா காலையிலேருந்து உன்னை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். என்னப்பா நைட்டு ஃபுல்லாக தனியாக அங்கே இருக்கும் மிருகம் வரான், அதெல்லாம் நீ தைரியமாக உட்காரணும், அப்பதான் மனசு உனக்கு தைரியம் வரும். பையன் என்ன பண்ணுறான், ரொம்ப யோசிச்சு சரிப்பா நான் உட்காரேன். அப்பா பண்ணுறாரு, கூப்பிட்டு போகிறாரு. ஒன்று பண்ணு, உன் கண்ணை கட்டிக்கோ, நைட்டில் தான் பார்த்து தான் பயப்படும, நீ கண்ணை கட்டிக்கிட்டு அமைதி அப்படியே உட்காந்துரு சொல்கிறாரு. சரிப்பா. மாலை வேலையில் போகிறாரு. ஒரு காட்டில் ஒரு இடத்த பார்த்து பையனுடைய கண்ணை கட்டி உட்கார வச்சிடறாரு. இங்கே இருக்கிற வீட்டுக்கு வந்துடக்கூடாது, ஒரு நைட்டு ஃபுல்லாக காலைல அப்பா தான் அவனை கூப்பிட்டு போகிறேன். சரிப்பா, போய் உட்காந்துட்டான். நேரம் ஓடுது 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 ஓடுது. நிறைய சத்தங்கள் இல்லையா, சார் அது இது பூச்சி போட்டுலாம் இருக்கும், காட்டில் சவுண்ட்லாம் வரல. அதெல்லாம் பையனை பண்ணுறது இருந்தால் மனசு தைரியப்படுத்திக்கிட்டு இருக்கான். பொழுது விடுகின்ற அந்த உணர்வு வருது. சூரிய வெளிச்சம் படும் இல்லையா, அந்த உணர்வு வருது அவனுக்கு, பொழுது விடியுதுன்னு சொல்லிட்டு. விடுகின்ற பொழுது என்ன பண்ணுறான் அவனே, சூரிய வெளிச்சம் நல்லா தெரியுது, அவனு உணர முடியுது அவனால். சரி, கட்டை பிரிச்சிடலாம், அப்போ வருவார். என்ன பண்ணுறான், கட்டை பிரிக்கிறான். பக்கத்தில் பார்க்குறான், ஆச்சரியம் அவனுக்கு.
அவங்க அப்பா பக்கத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்பா, நீங்க வீட்டுக்கு போகலையா? எப்படிப்பா நான் போவேன் என் பிள்ளைய விட்டுட்டு? எப்படி என் பிள்ளைய விட்டு போவேன்? நான் போகலைங்க, தான் உட்கார்ந்தேன் நான். உங்களை டெஸ்ட் வச்சிருந்தா இருந்தாலும் உன்னை பாதுகாக்க வேண்டிய என் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அப்பா சொன்னாராம். அப்பா கூட இருக்கிறாரு, பிள்ளைக்கு உணர கண்ணை கட்டி தெரியல அவனுக்கு. நமக்கான பெரிய பலம் கூட இருக்கிற அவன் உணர முடியல, தெரியல. ஸோ தமிழ் பழமொழி சொல்லுவாங்க சகோதர சகோதரிகளே, கொண்டவனு கூட இருந்தா கூரம் ஏறி சண்டை போடலான்னு சொல்லுவாங்க. தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க. தான் கூட ஒரு வலிமை இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்கிற ஒரு இதுவே வேற. அதே போலத்தான் மிகப்பெரும் சக்தி நம்ம கூட இருக்குது, நாம் அதை உணர்வது கிடையாது. அந்த சக்தி தான் தூய ஆவியான இறைவன். தந்தை மகன் தூய ஆவி அப்படியே ஒரு அனிச்சை செயலா சும்மா அப்படி சோறு போட்டு போயிடும் நம்ம. ஆனால் இந்த தூய ஆவியானுடைய நம்ம தோலில் காட்டுறோம் பாருங்க, ஷோல்டரை காட்டுறோம், நமக்கு வலிமையை கொடுக்கிற சக்தி அவர். நமக்கு தெரியல எவ்வளோ பெரிய வல்லமை நம்ம கூட இருக்குன்னு தெரியல நமக்கு. இன்றைக்கு முதல் வாசகம் வாசிக்கிறோம் நம்ம. இன்னைக்கு பவுல் கேட்கிற எபேசியர் மக்கள் சீடர்கிட்ட பவுல் கேட்கிறாரு, நீங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட பொழுது தூய ஆவியை நீங்க உணர்ந்தீங்களா, பெற்றிருக்கிறீங்களான்னு கேட்கிறாரு. தூய ஆவியை அவங்க கேள்விப்பட்டதே கிடையாதுன்னு சொல்றாங்க. அவங்க தூய ஆவியை கேள்விப்பட்டதே கிடையாது. ஏங்க திருமுழுக்கு பெற்றீங்களா நீங்க கேட்கும்போது, திருமுழுக்கு பெற்றோம். யாருக்கிட்ட? திருமுழுக்கு யோவான்ட்ட திருமுழுக்கு பெற்றோம். ஏன்னு சொன்னா தொடக்க திருச்சபை காலத்துல திருமுழுக்கு யோவான் தான் மெஸ்ஸியா என மக்கள் பெரும்பாலும் நம்பினாங்க. அப்ப அவர் திருமுழுக்கு அவர்கிட்ட பெற்றால் நம்ம மீட்பு உண்டு ஒரு நம்பிக்கை. ஆனா திருமுழுக்கு யோவான் சொன்னாரு, நான் மெஸ்ஸியா கிடையாது, எனக்கு பின்ன ஒருத்தர் வருவாரு, அவருடைய செருப்பு வார அவருக்கு கூட எனக்கு தகுதி கிடையாதுன்னு சொன்னார். இருந்தாலும் மக்கள் என்ன பண்ணாங்க, அவர் நம்பினாங்க. அவர் திருமுழுக்கு பெற்றா நமக்கு மீட்புன்னு நம்ம விசுவசிச்சாங்க. அப்படி திருமுழுக்கு பெற்ற நபர்கள் தான் பவுல் பேசுறாரு. அப்ப புரியுது அவருக்கு, ஓஹோ, அப்ப இன்னும் ஆண்டவரை பெறவங்க இன்னும் ஞானஸ்தானம் வாங்கலன்னு சொல்லி அவர் பண்றாரு. ஆண்டவரை பற்றி போதித்து இயேசு கிறிஸ்துவின் பெயரான அவங்களுக்கு கைவைத்து ஜெபிக்கிறாரு. அப்பொழுது அவர்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். சகோதரர்கள் அவங்க சொல்ற பதில பாருங்க, நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே தூய ஆவியால் பற்றி. இந்த பதிலை நாமளும் பல பேர் சொல்ல வேண்டியிருக்கும்.
யோசிச்சு பாருங்க, நாம் என்றாவது நம்ம கூடவே நம்ம தோள் வலிமை போல ஆவியான இறைவன் கூட உணர்ந்திருக்குமா? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்றைய நற்செய்தி வாசகம் பாருங்க பார்ப்போம். ஏசப்பாவுடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். காலம் வரும், நீ என்ன பண்ணுவீங்க? என்னை விட்டுட்டு தனியாக விட்டு நீங்கள் போயிட்டு ஓடி போயிடுவீங்க. ஆனால் நான் தனியாக இருக்க மாட்டேன், என் கூட என் தந்தை இருக்கிறாருன்னு சொல்லுவார். அதை போலத்தான் சகோதரர்களே, ஏசப்பா சொல்லுவார், நான் உங்களை திக்கற்றவராக விட்டுற மாட்டேன், நான் உங்களை அப்படியே விட்டுட்டு போக மாட்டேன், உங்களுக்காக தூய ஆவியான இறைவன் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லுவார். அவர் துணையாளர்னு சொல்லுவார், அவர் துணையா இருப்பார். அவர் நீங்க என்ன பேசணும் என்ன சொல்லணும் அனைத்தையும் அவர் பார்த்துக்குவார் என்று சொல்லுவார். ஆனால் நாம் அந்த தூய ஆவியான இறைவனை நாம் உணர்கிறோமா, உணர்ந்திருக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கு திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். 78வது திருப்பாடல் இன்னைக்கு, மன்னிக்கணும், 68வது திருப்பாடல் இன்னைக்கு. இன்றைக்கு பாருங்க, சொல்ல பாருங்க பார்ப்போம். கடவுள் எழுந்தருள்வார், எதிரிகளை சிறகடிப்பார், இல்லையா? அவரை வெறுப்போர் ஓடி போவர். புகை அடிச்சிருவது போல அடிச்சு அடிச்சு தூக்கி போட்டு போவாங்க. நெருப்பு முன் மெழுகு போல உருகுவர். என்றால் கடவுள் பொல்லாரை அழிப்பார். நம் சார்பு ஆண்டவர் போரிடுவார். நம் தோள் வலிமையாக அவர் இருப்பார். அவர் இன்னைக்கு என்ன பாருங்க பார்ப்போம். நேர்மையாளர் மகிழ்ச்சி அடைவர். திக்கற்ற பிள்ளைக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாருக்கு காப்பாளராகவும் அவர் பண்ணுவாரு, கடவுள் இருப்பார். தூய யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இவ்வாறு தூய ஆவியான இறைவன் நமக்கு எல்லாருக்கும் எல்லாம் அவர் இருக்கார். நாம் அதை உணர்ந்திருக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களே. தூய ஆவியான இறைவன் இப்போதைக்கு மறக்கப்பட்ட கடவுளாக தான் இருக்கார். அவர் நம்ம உணர மறுக்கிறோம். நிலையை மாற்றிக்கொள்வோம். பெந்தகோஸ்து விழா அண்மையில் இருக்கிறது. எனவே நாம் தூய ஆவியான பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். அவருடைய ஆசி மருளையும் பெறுவோம். நான் சந்திப்போம்.